செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி சிறுகதை ஒன்று கேட்க போகிறோம். கேட்கலாம் வாங்க. கதையோட பேர் ஃபேக் ஐடி. அம்மா சீக்கிரம் போகணும், நேரமாச்சு. Second revision Tamil exam. நல்லா படிச்சிருக்கியாப்பா? புக்கில் உள்ள எல்லாமே படிச்சிட்டேன். சரிப்பா, நல்லா எக்ஸாம் எழுது. எல்லாமே நன்றாக படித்திருந்தாலும் சின்ன பதட்டத்தோடு ஹாலுக்குள் நுழைந்தான். படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கணுமே. கடவுளை ஒரு நிமிடம் வேண்டிக் கொண்டான். கடிகாரம் முள் 10 தொட்டது. மணி அடித்தது. ஹாலுக்குள் வந்த சார் கொஸ்டின் பேப்பரை கொடுத்தார். மீண்டும் ஒரு முறை கண்ணை மூடி கடவுளை நினைத்துவிட்டு பார்க்க ஆரம்பித்தான். எல்லாமே அவனுக்கு தெரிந்த கேள்வியாகத்தான் இருந்தது. அந்த ஒரு கேள்வி அவன் கண்ணில் பட்டது. கண்ணை துடைத்துவிட்டு மீண்டும் ஒரு முறை நன்றாக பார்த்தான். உனது தலைமை ஆசிரியருக்கு சக மாணவன் செய்யும் தவறை மொட்டை கடிதாசியாக எழுது. அருணுக்கு எதுவுமே தெரியவில்லை. மிச்ச எல்லா கேள்விகளையும் எழுதி முடிக்கும் வரை அவனும் யோசித்து கொண்டே இருந்தான். பதில் என எதுவும் தோன்றவில்லை. அவனது மூளையில் சில கேள்விகள் எழுந்தது. மொட்டை போட்டு எழுதும் கடிதாசியா, இல்லை மொட்டை மாடியில் இருந்து எழுதும் கடிதாசியா, அல்லது மொட்டை போட்டிருப்பவர் எழுதும் கடிதாசியா? அவனுக்கு எதுவுமே தெரியவில்லை. இறுதியில் அந்த கேள்வியை விட்டுவிட்டு வந்தான். வீட்டிற்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபேக் ஐடி போட்டு இந்த கேள்வி எடுத்த மடையன் யார் என்று திட்டி தீர்த்தான். 2 நாள் கழித்து தமிழ் பேப்பர் கொடுக்கும்போது அதற்கான விடையை கூறினார் தமிழாசிரியர். அப்போதான் அவனுக்கு புரிந்தது மொட்டை கடிதாசி என்றால் என்ன என்பது. இன்ஸ்டாகிராமில் தான் செய்ததன் அர்த்தமும் தெரிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு ஆன்மீக கதையில் மீட் பண்ணலாம்.